அனைவருக்கும் வணக்கம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவர்கள் எப்பேற்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க, அது மட்டும் இல்லாம இவர்களுடைய தொழில் வாழ்க்கை, உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த துறை சார்ந்து அமையுது, அடுத்தது இவருடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இது சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் எந்த மாதிரியான ட்ராக்ல அமையுது, அடுத்தா கல்வி சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு எப்படி அமையுது, மேலும் இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எதுல எல்லாம் இவர்கள் அதீத கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ரொம்ப டீடைலா டெப்தா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். 27 நட்சத்திர வரிசைகள்ல 8வது நட்சத்திரமா பூசம் நட்சத்திரம் வரும். இந்த பூச நட்சத்திரம் கடக ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். அதே போல ராசி அதிபதி சந்திர பகவானா வருவாரு. நட்சத்திராதிபதி சனி பகவான், நீதிமான் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் நம்முடைய நட்சத்திராதிபதியா வருவார். நீதிமான் என்று அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் நம்முடைய நட்சத்திராதிபதியா வர்றதுனால நம்ம பூசம் நட்சத்திரத்துக்கு அதீத சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. அதாவது சனி பகவான் நட்சத்திராதிபதி அப்படிங்கிறதுனால இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நெருக்கடியான சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருப்பாங்க. எவ்வளவு நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அதை ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு தன்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே போல அடுத்தது பார்த்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே சரி, அதை நல்லா அலசி ஆராய்ந்து அதற்குரிய தீர்வை பெறுற வரைக்கும், அதற்குரிய தீர்வை கொடுக்கிற வரைக்கும் இவர்கள் ஓய மாட்டார்கள். ஒரு பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கிற வரைக்கும் அந்த தீர்வை தேடிய அந்த ஒரு பயணம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட தொடர்ச்சியா இருக்கும். நீதிமான் என்று அழைக்கப்படக்கூடிய சனி பகவான் நம்முடைய நட்சத்திராதிபதி அப்படிங்கிறதுனால நேர்மை, நியாயம் இது சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நேர்மையா ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைப்பாங்க. அதே போல நியாயமான முறையில அந்த விஷயத்தை வழி நடத்தணும், அந்த விஷயத்துல செயல்படணும். எந்த ஒரு வேலை செய்தாலும் சரி, எந்த ஒரு தொழில் செய்தாலுமே சரி, அதுல நியாயமான முறையில நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆகவே நேர்மைக்கும் நியாயத்துக்கும் அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமான இரக்க குணம் அப்படிங்கிறது இருக்கும். கருணை உள்ளம் படைத்தவர்களா இருப்பாங்க. தயால குணம் அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதிகமா தான தர்மம் செய்யறதுல ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதுல அதிகமான விருப்பம் இவர்களுக்கு இருக்கும். இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய ஒரு பெரிய மைனஸ் என்னன்னு பார்த்தோம்னாக்கா பாராட்டுகளுக்கு எளிமையா மயங்கிடுவாங்க. அதனாலே இவர்களை யாராச்சும் பாராட்டி இவர்கள்ட்ட இருந்து ஏதாச்சும் காரியத்தை சாதிச்சுட்டு போயிடுவாங்க. பாராட்டுகளுக்கு மயங்கிறது தான் இவர்களுடைய ஒரு பெரிய மைனஸ். அடுத்ததா பார்த்தோம்னா இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல பெரும்பாலும் ஈடுபடுவாங்க. மேலும் இந்த யோகா சார்ந்த விஷயங்கள், மந்திர தந்திரங்கள் சார்ந்த விஷயங்கள், ஜோதிடத்துறை சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாம் ஓரளவுக்கு ஒரு குறைந்தபட்ச அறிவியாச்சும் பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்படின்னா குறைந்தபட்ச அனுபவமாச்சும் இவர்களுக்கு இருக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா இந்த தயவு தட்சண்யம் பாக்குறதுலயும் மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறதுலயும் இவர்களுக்கு நிகர் இவர்கள் தான். எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே சரி, தன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு செய்வாங்க. தன்னுடைய மனசாட்சிக்கு பயந்து செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது இவருடைய ஒரு சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயமா இருந்தாலும் சரி, அதை எளிமையா புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்கள்ட்ட இருக்கும். அதிகமான நினைவாற்றலை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய தன்னம்பிக்கையாலும் தளராத தைரியத்தாலும் எந்த ஒரு காரியத்திலும் வெற்றியை நிலைநாட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு காரியத்தை எடுத்துட்டாங்கன்னா அதுல வெற்றி அடைகிற வரைக்கும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தோம்னாக்கா உழைப்புக்கு காரகன். அதிகமா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உழைப்புக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஆகவே அவருடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால எடுக்கிற காரியத்தை முடிக்கிற வரைக்கும் தொடர்ந்து முயற்சி பண்ணக்கூடியவர்களா இருப்பீங்க, தொடர்ந்து உழைக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் உங்களுடைய ஒரு சிறப்பம்சமா சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா வாசனை திரவியங்கள் அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஆர்வம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதே போல இந்த நீதி, நேர்மை, நியாயம் இந்த விஷயங்களை கண்களாக பாவித்து நடப்பவர்கள்ல பூசம் நட்சத்திரக்காரர்களும் ஒருவர்கள். மேலும் இவர்களுக்கு இந்த மன உறுதியும் உடல் உறுதியும் இயற்கையாவே அமைந்திருக்கும். எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையா இருந்தாலும் சரி அதை சாமர்த்தியமா சமாளிப்பாங்க. மேலும் எப்படிப்பட்ட சவாலான பணிகளா இருந்தாலும் சரி அதை திறம்பட செயல்பட்டு அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் பிறரை கவரக்கூடிய வசீகர தோற்றத்தை பெற்றிருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரர்களை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கும். இதனாலே இவர்களை சுத்தி ஏதாச்சும் ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்ததான் இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பசியை பொறுத்து கொள்ள முடியாதவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த விருந்தோம்பல் சார்ந்த விஷயங்கள்ல இவர்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. உறவினர்களுக்கு விருந்து வைக்கணும்னாக்கா இவர்களுக்கு நிகர் இவர்கள் தான். அப்படி பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணுவாங்க. அதே போல பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து உண்ணக்கூடிய அந்த ஒரு பண்பு இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். யாரையும் விட்டுட்டு சாப்பிட மாட்டாங்க. ஏதோ கொஞ்சமாச்சும் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த பண்பை கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வந்து நட்புக்கு அதிகமான முக்கியத்துவம், முன்னுரிமை இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த ஆன்மீக வாழ்க்கைக்காக எல்லாவற்றையும் துறந்து விடக்கூடிய சித்தத்தை பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்த ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா ஆன்மீக வாழ்க்கைக்காக எல்லாத்தையுமே துறந்துட்டு போயிடுவாங்க. இவருடைய ஆரம்ப காலகட்டம் ஏழ்மையில தொடங்கினாலுமே சரி, ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலுமே சரி, இவருடைய கடினமான உழைப்பால வாழ்க்கையில முன்னேறி உயர்ந்த நிலைக்கு வந்துருவாங்க. ஸோ அது இந்த நட்சத்திரத்துக்கே உரிய ஒரு சிறப்பு தன்மை. உழைப்பால உயரக்கூடியவர்கள், தன்னுடைய சொந்த காலில் தான் நிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள். என்னதான் பெற்றவர்கள் நமக்கு சொத்தை கொடுத்தாலும் சரி, நம்முடைய உறவினர்கள் நமக்கு ஏதாச்சும் பொருட்களை கொடுத்தாலும் சரி, அது தான் சம்பாதிச்சு சொந்த காலில் வாங்கினதா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதை டக்குன்னு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்தது பார்த்தோம்னா இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு கோபம் திடீர் திடீர்னு வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருப்பாங்க. வெளி தோற்றத்துக்கு அமைதியானவர்கள் போன்று தெரியும், ஆனா டக்குன்னு கோபம் வந்துடும் இவர்களுக்கு. அதே போல ஒருபோதும் சுயமரியாதையை விட்டு கொடுக்காதவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் தன்னம்பிக்கையோட போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆற்றலை படைத்தவர்களா இருப்பாங்க. செய்த நன்றியை மறக்காதவர்களா இருப்பாங்க. மேலும் சனி பகவான் நம்முடைய நட்சத்திராதிபதி அப்படிங்கிறதுனால பழமை விரும்பிகளா இருப்பீங்க, பழமையை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே சமயத்துல புதுமையும் வரவேற்கக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலுமே சரி தன்னடக்கத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. கடினமான உழைப்பினாலும் விடாமுயற்சியினாலும் செல்வாக்கு மிக்க தலைவர்களாக மாறக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களை ஒரு சிலர் நல்ல பிரபலமானவர்களா இருப்பாங்க. இவங்களுடைய ஏரியாவிலேயோ அப்படி இல்லைன்னா பலருக்கும் தெரிகிற வண்ணம் நல்ல ஒரு பிரபலமா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் திரைப்படத்துறையில ஒரு சாதிக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததா பார்த்தோம்னாக்கா அந்த இரும்பு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு வெற்றி கிடைக்குது. மேலும் இந்த கப்பல் துறை, பெட்ரோலியம், எண்ணெய் சம்பந்தமான பொருட்கள் இந்த துறைகள் எல்லாம் ஒரு சிறப்பான வளர்ச்சி இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கும். அடுத்தா இவர்களுக்கு அமையக்கூடிய அந்த வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ஒரு அன்பை பொழியக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. சின்ன சின்ன சபலங்கள் தோன்றினாலும் ஒருபோதும் தீய வழியில ஈடுபட மாட்டார்கள். அதே போல வசதியான வீடு, வாகனங்கள் இது போன்ற யோகங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு அதிகமா இருக்கு. அடுத்ததாக இவருடைய கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல ஒரு கற்பனை வளம் நிறைந்தவர்களா இருப்பாங்க. அதனால நிறைய பேர் பாத்தீங்கன்னா கதை, கட்டுரை இது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் படிக்கிற விஷயத்தை டக்குன்னு புரிஞ்சுக்கிற ஒரு சக்தி, புரிந்து கொண்ட விஷயத்தை டக்குன்னு வெளிக்காட்டக்கூடிய அந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதனால படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய வளர்ச்சி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் இளமையான வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனா வாழ்க்கையுடைய பிற்பகுதியில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தோட நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்தவர்களா இருப்பாங்க. அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல இந்த பூசம் நட்சத்திரமும் ஒண்ணு. ஆனா இவருடைய வாழ்க்கையுடைய ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறது மிக மிக குறைந்த சம்பளத்திலேயோ அப்படின்னா மிக மிக சின்ன தொழிலையோ ஸ்டார்ட் ஆகும். ஆனா இவருடைய பிற்பகுதி அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமா இருக்கும். அதிகமா சம்பளம் வாங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களை காட்டிலும் அதீத சம்பளம் வாங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல சினிமா துறையில கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கும். மேலும் இந்த இயக்குனர், கதாநாயகன், கதையாசிரியர், பாடலாசிரியர் இது போன்ற பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமையும் புகழடையக்கூடிய வல்லமையும் இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இயற்கையாவே அமையுது. அடுத்தது இந்த இரும்பு சார்ந்த துறை, கப்பல் துறை, மேலும் இந்த கடல்ல எண்ணெய் ஆய்வு செய்யக்கூடிய துறை இது போன்ற விஷயங்கள்லையும் இவர்கள் பெரும்பாலும் ஈடுபட்டு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததா குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமையுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா காதல் தோல்வி கண்டவர்களா இருப்பாங்க. அப்படி இருந்தாலுமே கூட வாழ்க்கை துணையிடம் பிரியமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இதை நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். மேலும் குடும்பத்துல எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலுமே சரி, அது தன்னால நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அனைவரிடமும் அன்புடன் பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் செய்த உதவிகளை ஒருபோதும் மறக்காதவர்களா இருப்பாங்க. மேலும் அவர்களுக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்படுதுன்னா தக்க சமயத்துல உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் குடும்ப தலைவன் அப்படிங்கிற அந்த பொறுப்பை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. மேலும் நண்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே முன்னுரிமை அளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம எடுத்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த காச நோய் சம்பந்தமான பிரச்சனைகள், அதே போல இரத்த சோகை சம்பந்தமான பிரச்சனைகள், மார்பக புற்றுநோய் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் வியாதி சம்பந்தமான பிரச்சனைகள், மேலும் இந்த மஞ்சள் காமாலை, விக்கல், இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள், சளி சம்பந்தமான பிரச்சனைகள், இதனால இவருடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு சில பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ இது வரைக்கும் இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய பொதுவான பலன்களை டீட்டெயிலா பார்த்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை பார்க்கலாம். அதாவது பூசம் நட்சத்திரத்துல மொத்தம் 4 பாதம் இருக்கு. 4 பாதத்துல பிறந்தவர்களும் ஒரு ஒரு குணங்களை பெற்றிருப்பாங்க, ஒரு ஒரு மாதிரியான ஒரு கேட்டகரியில பிறந்தவர்களா இருப்பாங்க. ஆகவே இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத வாரியான பலன்களை பார்க்கலாம். மேலும் இன்னொரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நட்சத்திரம் என்னன்னு தெரியும், ஆனா பாதம் என்ன அப்படின்னு கேட்டா பெரும்பாலும் யாருக்கும் தெரியுறது கிடையாது. ஆகவே நீ என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, என்ன பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத டீட்டெயிலா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை எடுத்து நீங்க எந்த பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு அடுத்து அந்த பாத வாரியான பலன்களை தொடர்ந்து பாருங்க. முதலாவது அந்த பூசம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்துல பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்மளுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான், ராசிதிபதி சந்திர பகவான், அதே போல நவாம்சாதிபதி சூரிய பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வருவாங்கன்னா சனி பிளஸ் சந்திரன் பிளஸ் சூரியன் இந்த காம்போல இவர்கள் வருவாங்க. ஆகவே இந்த முதல் பாதத்துல பிறந்தவர்கள் எதையும் உடனடியாக விரைந்து விரைவாக முடிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க. சோம்பேறித்தனம் என்றாலே இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காத ஒண்ணா இருக்கும். எதுவா இருந்தாலும் உடனே இப்போவே பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் பலர் கூடியிருக்கக்கூடிய இடத்துல கூட இவர்கள் தனித்து தெரியக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு ஆட்டிடியூட் இவர்கள்ட்ட இருக்கும். மேலும் இந்த முதல் பாதத்துல பிறந்தவர்களுக்கு அடிக்கடி தந்தையோட வாக்குவாதம் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த முதல் பாதத்துல பிறந்த ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா விடுதியில தங்கி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தேசிய அளவில் நடைபெறக்கூடிய அந்த போட்டிகள் எல்லாம் கலந்து கொண்டு பரிசையும் பெற்று பாராட்டுகளையும் பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சிறு வயதிலேயே இவர்கள் வந்து தலைமை பண்பை பெற்றவர்களா இருப்பாங்க. தவறு செய்யறதுக்கு தயங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இவர்கள் தவறுகளை செய்ய மாட்டார்கள். மற்றவர்கள் ஏதாச்சும் தவறு செஞ்சாலும் அதை கண்டிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சுட்டெரிக்கக்கூடிய கோடை காலத்துல கூட சூடா சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய விருப்பப்படியே மன வாழ்க்கை அப்படிங்கிறதும் அமையுது. வாழ்க்கை துணை வழியில ஆதரவு இவர்களுக்கு அதிகமா கிடைக்கும். சமூகத்துல மிக உயர்ந்த ஸ்தானத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. நவாம்சாதிபதி சூரிய பகவானாக இருக்கிறதுனால அடிக்கடி இந்த உஷ்ணாதிக்க சம்பந்தமான விஷயங்களால பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருப்பதுடன் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு பரிசோதனை செய்து உடல் ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். அடுத்தது பூசம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்துல பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த இரண்டாம் பாதத்துடைய நட்சத்திராதிபதி சனி பகவான் தான், ராசிதிபதி சந்திர பகவான் தான், அதே போல நவாம்சாதிபதி புதன் பகவான். ஆகவே இவங்க எந்த காம்போல வருவாங்கன்னா சனி பிளஸ் சந்திரன் பிளஸ் புதன் இந்த காம்போல இவர்கள் வருவாங்க. ஆகவே இந்த இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. நகைச்சுவை உணர்வு இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்களா இருப்பாங்க. பெற்றோர்கள் மேல அதீத அன்பும் அதீத அக்கறையும் கொண்டவர்களா இருப்பாங்க. மேலும் தன்னுடைய பெற்றோர்கள் சொல்லக்கூடியதை தட்டாமல் தயங்காமல் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த உறவினர்களோட அதிகமா நெருங்கி உறவாட மாட்டார்கள். சில நேரங்கள்ல பிரச்சனைகளை கண்டு கவலைப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. மற்றவர்களோட நட்புறவோட இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் அதீத பாசமும் பிரியமும் கொண்டவர்களா இருப்பாங்க. கஷ்டப்படக்கூடியவர்கள் பகைவராகவே இருந்தாலும் சரி அவர்களை பார்த்தும் இறக்கப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டால் அதில் எத்தனை தடைகள் வந்தாலும் சரி அதை எப்பாடுபட்டாச்சும் பொறுமையோடு இருந்து முடித்து காட்டுவார்கள். அப்படி ஒரு சிறப்பான குணம் இவர்கள்ட்ட இருக்கும். ஏழை எளியவர்களை பார்த்து ரொம்ப இரக்கம் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்களால முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. குடும்பத்துக்கு செல்வம் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு தீவிரமான ஒரு எண்ணம் இவர்கள்ட்ட இருக்கும். அதே போல திரைப்படங்களை பார்க்கறதை விட பத்திரிகையில படிக்கிறது இவர்களுக்கு அதீத ஆர்வமா இருக்கும். அது சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இவர்கள் ஈடுபடுவார்கள். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்துல பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இவர்களுக்கு நட்சத்திராதிபதி சனி பகவான் தான், ராசிதிபதி சந்திர பகவான் தான், நவாம்சாதிபதி சுக்கிர பகவான் வருவார். ஆகவே இவருடைய காம்போ எப்படி இருக்கும்னா சனி பிளஸ் சந்திரன் பிளஸ் சுக்கிரன் இந்த காம்போல இவர்கள் வருவாங்க. ஆகவே இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்கள் எத்தனை சோதனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை முறியடித்து எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல மற்றவர்கள் உங்களுடைய வயதை குறைத்து சொல்லக்கூடிய அளவிற்கு இளமையான ஒரு காட்சியை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. மிகுந்த புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அனைவரும் ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் இந்த இயற்கை எழில் சூழ்ந்த வீடுகள்ல வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய அந்த ஆடை ஆபரணங்களை வாங்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு விருப்பம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். வாசனை திரவியங்களை அதிகமா பயன்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. அதுல இவர்களுக்கு அதீத நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் மிகுந்த தெய்வ பக்தி கொண்டவர்களா இருப்பாங்க. சிறு வயதிலிருந்தே மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய குணம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அடிக்கடி வாகனங்களை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தெய்வ பணிகள்ல அதிகமா ஈடுபடக்கூடிய ஆர்வம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். சண்டையை விட சமாதானத்துக்கே அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நினைத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது சாதித்து காட்ட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் வீட்டுல செல்ல பிராணிகளை பிரியத்தோட வளர்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததா பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்துல பிறந்தக்கூடிய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இவர்களுக்கும் நட்சத்திராதிபதி சனி பகவான் தான், ராசிதிபதி சந்திர பகவான் தான். ஆனா நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான் வருவாரு. ஆகவே இவருடைய காம்போ எப்படி இருக்கும்னா சனி பிளஸ் சந்திரன் பிளஸ் செவ்வாய் இந்த காம்போல வருவாங்க. ஆகவே இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் கூட்டு குடும்பமாக வாழ்வதையே பெரும்பாலும் விரும்புறாங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்துல மிகுந்த அக்கறை கொண்டவர்களா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலையும் உறவினர்களை உதாசீனப்படுத்தவோ விட்டு கொடுக்கவோ மாட்டார்கள். அதே போல அனைத்து சுகபோகங்களையும் பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய பேச்சாற்றல் மிக சிறப்பா இருக்கும். அதனால இவருடைய பேச்சாலேயே எல்லாத்தையும் சாதிச்சிருவாங்க. எல்லா காரியங்களையும் இவர்களுக்கு ஃபேவரா மாத்திடுவாங்க. சுய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பிள்ளைகளை அதிகமா நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதில் கொள்ள இன்பம் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இந்த நான்காம் பாதத்துல பிறந்தவர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினைச்சு எப்பயாச்சும் பாத்தீங்கன்னா கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சில நேரங்கள்ல முன்கோபம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா வரும். இதனால வார்த்தைகளை கொட்டி அதன் பிறகு அதற்காக வருத்தப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. டக்குன்னு ஏதாச்சும் பேசிடுவாங்க. கோபம் வந்துட்டுனா அதை அடக்க முடியாது இவர்களால. முன்கோபிகள் டக்குன்னு பேசிட்டு அதன் பிறகு வருத்தப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் முன்கோபத்துக்கு காரகன். ஆகவே நம்மளுடைய நவாம்சாதிபதி செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால முன்கோபம் அதிகமா வரும். ஆகவே அந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் மைல்டா நீங்க ஹேண்டில் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையுடைய சூட்சுமத்தை அறிந்து அதன்படி செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் இளமையாகவே இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் அதற்காக உங்களை நீங்களே அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு ஆர்வமும் அதிகமா பெற்றிருக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. இதெல்லாம் அந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய ஒரு சிறப்பு பலன்களா நம்ம பார்க்கலாம். அடுத்து அந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் மன ஆரோக்கியத்தையும் மன வலிமையும் பெருக்கிக் கொள்றதுக்கு எந்த தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர்றது மன அமைதியை பெருக்கி கொடுக்கும், மன வலிமையை பெருக்கி கொடுக்கும், தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய ஒரு மன வல்லமையை நமக்கு கொடுக்கும். பொதுவா தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம மன அமைதிக்காக தான் பண்ணுவோம். ஏதாச்சும் ஒரு கவலையோ கஷ்டமோ வந்துட்டுனாக்கா தெய்வ வழிபாட்டை நோக்கி நம்ம பயணிப்போம். ஏன்னாக்கா மனம் தெளிவடைந்தால்தான் நம்ம அடுத்தது என்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்மளால ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஆகவே மனம் தெளிவடைய வேண்டும் அப்படின்னாக்கா இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர்றது சிறப்பு. ஏன் மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, மனம் தான் எல்லாத்துக்குமே காரணம். மனசுல ஏதாச்சும் சஞ்சலம் இருந்துச்சுனாக்கா நம்மளால அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யூகிக்க முடியாது. இந்த பிரச்சனையே நினைச்சு நினைச்சு நொந்து நொந்து அப்படியே அதே ட்ராக்ல போயிட்டு இருப்போம். ஸோ அந்த ட்ராக்கை மாத்துறதுக்காக தான் இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். ஆகவே இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வரப்போ மன அமைதி அப்படிங்கிறது பெருகுது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதுவுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வர வேண்டும். ஸோ அதுவுமே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவுல இது வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரத்துடைய பொதுவான குணநலன்கள், நட்சத்திரம் பாத வாரியான பலன்கள், மேலும் எந்த தெய்வத்தை வழிபட்டாக்கா நமக்கு சிறப்பான ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ரொம்ப டீட்டெயிலா பார்த்திருக்கோம். மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆகுது, எவ்வளவு பர்சன்டேஜ் உங்க லைஃபோட பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த நட்சத்திரம் சார்ந்த வகையில வேற என்னென்ன டீட்டெயிலாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அது சார்ந்து நாங்க ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு வீடியோவா ரிலீஸ் பண்றோம். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி, லக்னம், மேலும் பிறந்த தேதிகளுக்கான பொது பலன்கள், சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா பதிவிட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவும் ஒரு வாட்டி டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதே போல நம்முடைய சேனல்ல கோச்சார பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா பதிவிட்டுட்டே வரோம். அதாவது மாத பலன்கள், வருட பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சார பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பதிவிட்டுட்டு வரோம். ஸோ டைம் இருக்கும்போது அந்த வீடியோக்குள்ளேயும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோஸ்லாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். ஏதோ குறைந்தபட்ச புரிதலாச்சும் குறைந்தபட்ச மாற்றமாச்சும் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.